பங்குனி மாதம் இந்த உத்திர நட்சத்திரத்தை ஒட்டி நிறைய திருவிழா எல்லா கோவில்லையும் நடந்தது. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய இந்த நல்ல நாளில் நாம் சேர்த்தி சேவையை பக்தி செய்யலாம். நந்த மன்னன் ஒருத்தர் சோழ நாட்டை ஆள்றார். அவருக்கு மகாலட்சுமியே தாமரையில் ஒரு குழந்தையாக கிடைக்கிறாள். அதனால் அவளை கமலவல்லின்னு பேர் வச்சு வளர்த்து வருகிறார். கமலவல்லி தோழியருடன் தோட்டத்தில் விளையாடும் போது ரெங்கநாதர் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, அவர் மாப்பிள்ளை கோலத்தில் குதிரையில் போகிறத பார்த்து அவர் மீது அவள் காதல் கொண்டு அவரை கல்யாணம் பண்ணிக்கிறணுன்னு நினைக்கிறா. அப்படி ரெங்கநாதர் அவளை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்படி ரெங்கநாதருடைய உற்சவ சிலைக்கு நம்பெருமாள்னு பேர். நம்பெருமாள் வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறார். அப்படி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சேவை சாதிக்கிறதுக்கு சேர்த்தி சேவைன்னு பேர். இது 8ஆம் தேதி நடந்துச்சு. கமலவல்லி நாச்சியாரோட சேர்த்தி சேவையை முடிச்சுட்டு திரும்ப ஸ்ரீரங்கம் போகையில் ரெங்கநாயகி நாச்சியார் கோவப்பட்டு ஊடல் கொள்ளும் விழாவும் நடக்கும். நம்ம நினப்போம் எதுக்கு சாமி ரெண்டு கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு. ஒவ்வொருடைய உடலிலும் இச்சாசக்தி கிரியாசக்தின்னு ரெண்டு சக்தி இருக்கும் இல்லையா. சில செயல்கள் இயல்பாக நடக்கும், சில செயல்கள் நாம் செய்ய முடியும். அந்த இரண்டையும் குறிப்பது தான் இப்படி இரண்டு மனைவியராக காட்டுறது. முருகன் கூட அப்படி தான் வள்ளி தெய்வானை இச்சாசக்தி கிரியாசக்தி தான் அவங்க ரெண்டு பேரும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை Urayur இல் கமலவல்லி நாச்சியாரை நம்ம பக்தி செஞ்சோம். Urayur இல் இந்த கோவில் பேர் அழகிய மணவாள பெருமாள் கோவில். சுவாமியும் தாயாரும் கருவறையில் அழகாக ரெண்டு பேரும் சேர்ந்து தம்பதியராக இருப்பாங்க. இந்த கோவிலுக்கு நாச்சியார் கோவில்னு திருச்சியில் பேர்.